ஒரு வேறு நோக்கத்தோடு, வேறு அரசியல் நோக்கத்தோடு தான் தயாரிக்கப்பட்டிருப்பது போன்ற ஒரு தோற்றப்பாடு எங்களுக்கு தென்பட்டது.
අවධානය කරනවා නෙවෙයි එය වෙනත් දේශපාලන අරමුණකින් තමයි එම ලේඛනය සකස් කර තිබුණේ.
ஏனென்றால் வில்பத்து காடுவோடு காட்டோடு தொடர்புடைய வன இலாகா பரிபாலன திணைக்களத்தை அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கவில்லை, அல்லது காணி திணைக்களத்தினை காணி அமைச்சனை அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கவில்லை, அல்லது நீர்ப்பாசன அமைச்சரையோ அல்லது நீர்ப்பாசன திணைக்களத்தையோ அல்லது நீர்ப்பாசனத்தோடு தொடர்புடைய விடயங்களையோ அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கவில்லை.
විල්පතු අභය අභය භූමියට අයත්ව ඒ වගේම ඉඩම් දෙපාර්තමේන්තුවට අයත් යැයි ඉඩම් දෙපාර්තමේන්තුව හෝ කර්මාන්ත දෙපාර්තමේන්තුව හෝ ඒ සඳහා සම්මත වෙන්නේ.
மாறாக அதனோடு தொடர்புபடாத வன்னி பிரதேசத்தின் ஒரு அமைச்சர் அவர்களை தொடர்புபடுத்தி இருப்பது அங்கே இன ரீதியான ஒரு பதற்ற நிலையை ஏற்படுத்துவதும் அந்த பதற்ற நிலையினூடாக ஒரு அரசியல் இலாபம் தேடுவதும் அவர்களுடைய நோக்கமாக இருந்திருக்கக்கூடும்.
ඒ වෙනුවට එයට සම්බන්ධ නැති වන ප්‍රදේශයේ අමාත්‍යවරයෙකු විසින් රාජකීය කල්පනා කරගෙන
அந்த வகையில் வடக்கு மாகாண எல்லைக்குட்பட்ட பிரதேசம் முசலி பிரதேச சபை.
ඒ ඒ අනුව උතුරු පළාතට අයිති මුසලි ප්‍රාදේශීය සභාව ඒ එම ප්‍රදේශ සභාවේ දකුණු ප්‍රදේශයේ පිහිටි මරිච්චිකට්ටි ප්‍රදේශයේ
அந்த முசலி பிரதேச சபையினுடைய தென் பகுதியில் இருக்கின்ற ஒரு எல்லை கிராமமாகிய மரிச்சுக்கட்டி எங்களுடைய ஆளுகைக்குட்பட்ட ஒரு பிரதேசம். எனவே எங்களுடைய முழுமையான கவனம் அந்த விடயத்தில் இருக்க வேண்டும் என்கின்ற காரணத்தினால் இந்த பிரேரணையை நான் இந்த இடத்திலே முன்மொழிகின்றேன்.
නිසා එම කාරණය කෙරෙහි අපි අපගේ අවධානය යොමු කරන්නේ.
மன்னார் மரிச்சுக்கட்டி பிரதேச காணிகளை வில்பத்து விலங்குகள் சரணாலயத்திற்குரிய காணிகளாக காட்டும் ஊடக செயல்பாடுகளை கண்டிப்பதோடு குறித்த மக்கள் குடியிருப்பு காணிகளை, விவசாய காணிகளை, மேய்ச்சல் நிலங்களை தொடர்ந்தும் அப்பிரதேச மக்களுக்கு உரித்தான காணிகளாகவே இருப்பதற்கு உரிய நடவடிக்கைகளை மாகாண காணி திணைக்களம் மேற்கொள்ள வேண்டும் என இச்சபை கோரிக்கை விடுக்கிறது.
ඒ වගේම මන්නාරම් මරිච්චිකට්ටු ප්‍රදේශයේ ඉඩම් විල්පතු මාර්ගීය ප්‍රචාරයට විරුද්ධ බව දැක්විය යුතුයි. මාර්ගයට යටත් අදාළ ජනතාව අයිති වී සිටින ඉඩම් නිසිකවම ඉඩම් කාණිය කෙරෙහි විශේෂයෙන්ම එම ප්‍රදේශයේ ජනතාවට අයත් ඉඩම් ලෙසට අයත් කිරීමට ක්‍රියාමාර්ග පළාත් ඉඩම් දෙපාර්තමේන්තුවෙන් ගත යුතුයි ලෙස සභාව
அத்தோடு குறித்த அரசியல் மற்றும் இனவாத நோக்குடனான பிரச்சாரங்களுக்கு பொது அமைதிக்கு பங்கம் ஏற்படுத்துதல் எனும் பிரிவின் கீழ் அரசாங்கம் சட்ட நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று இச்சபை அதிமேதகு ஜனாதிபதி அவர்களை கோரி நிற்கின்றது என்கின்ற என்னுடைய இந்த பிரேரணையை முன்வைக்கின்றேன்.
ගරු ජනාධිපතිතුමාගෙන් ඉල්ලා සිටිනවා.
இந்த பிரேரணை.